வணக்கம், நான் Sutherson Mahesh. நாம சமீப நாட்களா அருணாச்சல பிரதேச மாநிலத்துல இந்த மாதம் 15ஆம் தேதி நடந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். நகர் பகுதிகளில் நடந்த இரண்டு இடங்கள்ல இட்டாநகர் முனிசிபல் கார்பரேஷன், அதே மாதிரி பாசிகண்ட் முனிசிபல் கவுன்சில், இந்த தேர்தல் முடிவுகளை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த இரண்டு இடங்கள்ல இவிஎம் மெஷின் வழியா தேர்தல் நடந்திருந்தது. கிராம பகுதிகளில் பேலட் பேப்பர் வழியா தேர்தல் நடந்திருந்தது. முழுமையான முடிவுகள் நேற்றுக்கு வெளியானது. ஸோ அந்த முடிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருணாச்சல பிரதேசத்துல தற்பொழுது bjpயினுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்குது. கிராம பஞ்சாயத்தை பொறுத்த மட்டும் மொத்தமா 8208 இடங்கள்ல தேர்தல் நடந்திருந்தது. bjp 6085 இடங்கள்லையும், ppa 648 இடங்களையும், NCP 396 இடங்களையும், காங்கிரஸ் 216 இடங்களையும், NPP 160 இடங்களையும், LJP 27 இடங்களையும், மற்றவர்கள் 627 இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஜில்லா பரிஷத் 245 இடங்கள், bjp 170 இடங்கள்லையும், ppa 28 இடங்கள்லையும், காங்கிரஸ் 7 இடங்கள்லையும், NPP 5 இடங்கள்லையும், மற்றவர்கள் 35 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுல 60 கேண்டிடேட் போட்டி இல்லாம ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுல 59 பேர் bjpயை சேர்ந்தவர்கள், ஒருத்தர் NPP கட்சியை சேர்ந்தவர். இந்த தேர்தல் பேலட் பேப்பர் வழியா நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 97% மேல இடங்கள்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இதுதான் அருணாச்சல பிரதேச மாநிலத்துல நடந்த கிராம பகுதிகளில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் முழுமையான முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.